இப்போ அதோட ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுடலாம். கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய். சவுண்டு நல்லா இருக்குல்ல கேட்குறதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், இது நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போது எப்பயும் போல் கல்லுப்பு போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரமாகவே வெங்காயம் வதங்கி வந்துடும். இதில் கொத்தமல்லி தூவிடுறேன். கொத்தமல்லி புதினா சேர்த்து போடுங்க. நான் கொத்தமல்லி மாத்திரம் போடுறேன். என் வீட்டில் புதினா போட்டால் பிடிக்காது. ஸோ நான் கொத்தமல்லி மாத்திரம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் புதினா ஆட் பண்ணிங்கன்னா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணியிருக்க தக்காளியை கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எந்த கிளாஸில் அரிசி எடுப்போமோ அதே கிளாஸில் நம்ம தேங்காய் பால் அளந்து ஊற்றணும். தேங்காவை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த கிளாஸில் தான் அரிசி யூஸ் பண்ணேன். ஸோ இந்த கிளாஸில் எனக்கு எவ்வளோ தேங்காய் பால் கிடைக்குதோ நான் அப்படியே ஊற்றிடுறேன். எனக்கு அது ரெண்டரை கிளாஸ் வரைக்கும் வந்துச்சு அந்த தேங்காய் பால். அதுக்கு மேலே வந்து தண்ணி ஆட் பண்ணி அதிலே ஊற்றிக்கிட்டேன். ஓகே, இப்போ நம்ம காரம் எதுவும் போட மாட்டோம். Because மிளகாத்தூள் போட்டுட்டோம், சாரி மிளகா போட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டோம். தேங்காய் பால் சாதத்தில் நம்ம மிளகாத்தூள் யூஸ் பண்ணவே போகிறது கிடையாது. ஓகேவா? பச்சை மிளகாய் போட்டாச்சு, உப்பு ஆட் பண்ணியாச்சு, அதை மாத்திரம் தான் யூஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொதிக்கிற நம்ம ரைஸ் ஆட் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் அரிசி போட்டுடுறேன். இன்றைக்கி நான் வந்து பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணல. இப்போ நம்ம வந்து ரைஸ் போட்டுடலாம். இன்றைக்கி நான் பாஸ்மதி அரிசி எடுக்கல, நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி விஷயத்த நார்மல் அரிசி ட்ரை பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி வருதுன்னு பார்க்கலான்றதுக்காக தான். ஸோ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு இது பழக்கமாக இருந்துச்சுன்னா நல்லா வருமான்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப சந்தேகத்தோடு தான் போடுறேன். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போமே. பாஸ்மதி ரைஸ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாசனை அதுவே தூக்கி கொடுக்கும், நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி பிரிஞ்சி. சரி, போட்டாச்சு, அரிசி கொட்டியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அப்படியே வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வைங்க. 10 மினிட்ஸ் கழிச்சுன்னு பார்க்கலாம். தோசைக்கல் வச்சுட்டு அது மேலே பாத்திரத்தை வச்சுட்டு மேலே வெயிட்டுக்காக இதை வச்சுருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்ப்போம். ஓகேவா?
ஸோ எடுத்து பார்த்தாச்சு, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.